நம்மளுடைய முன்னோர்களும் மூதாதையர்களும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே எந்த அளவுக்கு கட்டடக்கலையிலையும் சிற்பக்கலையிலையும் சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இந்தியா முழுக்க பல்வேறு தடயங்கள், பல்வேறு கோவில்களும் சிற்பங்களும் இன்றைக்கும் கம்பீரமாக எழுந்து நிற்கிறத பார்க்கலாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு சிற்பக்கூடம் அல்லது சிற்ப பொக்கிஷம் அல்லது கோவில் எப்படி வேணால் நீங்கள் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எலிஃபண்டா கேவ். இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே வந்து பாருங்கள். சிற்பங்கள் மட்டும் இல்லை, இந்த ஒட்டுமொத்த இடமுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாறையை வந்து அப்படியே கொடைஞ்சி அந்த பாறைகள் மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே அவ்வளோ தத்ரூபமாக செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரியான இதை வந்து குடவரை கோயில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மகாபலிபுரமும் இதே மாதிரியான ஒரு கோவில் தான். அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த அஜந்தா எல்லோரா கோவில்களும் இந்த மாதிரியான கோவில் தான். அப்படிப்பட்ட ஒரு கோவில் தான் இந்த எலிஃபண்டா கேவும் கூட. இங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில் ரொம்பவும் வந்து பிரபலமானது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா போர்த்துகீசியர்கள் கட்டுப்பாட்டில் ஒரு காலகட்டத்தில் வந்திருக்குது. அந்த காலகட்டத்தில் போர்த்துகீசியர்கள் பெரிய அளவில் இந்த கோவிலை வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த கோவில் நடுவில் இருந்த நந்தியே வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய